ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் டால்வின் அருண். வசனம் படிச்சிங்களா? இன்னைக்கும் ஒரு வசனம் படிக்கலாமா? உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. வாழ்க்கையில் சமாதானம் இல்லைன்னு கலங்குறீங்களா? எனக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியலன்னு பயப்படுறீங்களா? ஏசப்பாவோட சிஷ்யர்களும் இப்படி தான் பயந்தாங்க. ஆனால் ஏசப்பா அவங்கள அப்படியே விடலை, கலங்காதே பயப்படாதேன்னு சொன்னாங்க. அதே ஏசப்பா தான் உங்களை பார்த்தும் சொல்கிறாங்க, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. எதையும் நினச்சி மனசை குழப்பாதீங்க. ஏசப்பா உங்க கூடவே தான் இருக்காங்க. ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாங்க. கலங்காதீங்க, பயப்படாதீங்க. God bless you all.